ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி, அதுக்கப்புறம் அன்னாபிஷேகம், அடுத்து கிருத்திகை. அதனால் இந்த ஃபெஸ்டிவல் லவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தாங்க. கஷ்டங்கள் கவலைகள் எல்லா நாளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த டேயில் ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியான நியூஸ் ஏதாவது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டா அதை வச்சு நம்ம ஹாப்பியாகிக்கணும். நான் அப்படி தான். ஒன் டே ஃபுல்லாகவே எனக்கு ஹாப்பியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்றைக்கி எனக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும். அதை வச்சு நான் அப்படியே மைண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது அந்த அதனால் எப்பயுமே ஒரு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்துப்பேன். பெருசாக வந்து கஷ்டங்கள் கவலைகள் எது இருந்தாலும் நான் கேர் பண்ணிக்காத டைப் தான் எப்போவுமே. ஏன் கேர் பண்ணிக்கல அப்படின்னா, அந்த விஷயம் நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் அது ப்ரெஷர் ஆகிட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். என்னை தாண்டி என்னோடய பர்சனல் விஷயங்கள் எதுவுமே வெளியே போகாது. நான் யார்ட்டையுமே பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நம்மளால் நம்ம ரகசியத்தை பாதுகாத்துக்க முடியலைன்னா கண்டிப்பாக அவங்களாலையும் நம்மளோட ரகசியத்தை பாதுகாத்துக்க முடியாது. ஸோ வந்து நானே ஒரு ஒரு சைக்காலஜிஸ்ட் மாதிரி எனக்குள்ள கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் நான் அந்த நிமிஷம் கவலைப்படுவேன், நானே ஆறுதல் அடைஞ்சிக்குவேன். அதுக்கப்புறம் நானே வந்து ஒரு தெளிவாகிக்கிட்டு எப்படி வந்து இந்த டேயில் ஏதாவது ஒரு சின்ன நிகழ்ச்சி கிடைக்குமா, நம்மளை வந்து அதை வச்சு ஹாப்பியாக மாற்றிக்க முடியுமா அப்படின்லாம் பார்த்துக்குவேன். ஆன்மீகத்தை தாண்டி வெளியே ஏதாவது ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா அன்றைக்கு டேயில் டிவி ப்ரோக்ராமோ இல்லை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி விஷயங்கள் அதை வந்து ஒரு ம மனசில் வந்து கொண்டு வந்து மகிழ்ச்சி ஆகிக்கலாம். நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன். எனக்கு ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். கபடி வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாம் கபடி போயிட்டுருக்கு. நம்மளுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் வரப்போகுது, நம்மளுக்கு பிடிச்ச பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க, அதை கூட நினச்சிக்குவேங்க. அதில் கூட எனக்கு ஒரு குட்டி சந்தோஷம் வரும். ஓ, இன்றைக்கி நைட் மேட்ச் இருக்குல்ல, அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படியே அதை நினச்சிட்டே அப்படியே மகிழ்ச்சியாக மாற்றிடுவேன். இது மாதிரி தான் எப்போ இதை பற்றி பேசினா அப்படியே போய்க்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்த விஷயங்கள் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமி. அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டு இன்றைக்கி கணுவாயில் உள்ள சுயம்பு கரிக்கிமலை ஈஸ்வரர் கோவிலுக்கு போக போகிறேன். அங்கே வந்து சுயம்பாவே சிவபெருமான் இருக்காங்க. அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலுக்கு தான் போகலான்னு கிளம்பிட்டுருக்கேன். ஏன்னா அன்னாபிஷேகத்துக்கு நான் இது வரைக்கும் எந்த பொருளும் வாங்கி தரலை. அங்கே போய் எந்த பொருள் வாங்கி தரணும் அப்படின்னு கேட்டுட்டு வாங்கி கொடுத்துக்கலாம். அரிசி எல்லாருமே அரிசி தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஒரு பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சாயந்தரம் போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா மழை வந்து பயங்கரமாக வந்துட்டுருக்கு. இங்கே எப்படி வேணாலும் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நம்ம கோயம்புத்தூர் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறனால பக்கத்தில் மழையே இருக்கனால சீக்கிரம் மழை வரும். பயங்கர குளிர் பனி அப்படி தாங்க போயிட்டுருக்கு. காலையில் எழுந்து குளித்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. தீபமும் போட்டு சாமி கும்பிட்டேன். பூக்கள் மட்டும் இல்லை. அதனால தான் இப்போ போய் பசங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நம்ம கார்டனில் பூக்கள்லாம் பறிச்சுட்டு வந்து இப்போ பூக்கள் வச்சிட்ருக்கேன். விளக்கு முன்னாடி பருத்தும்போது பூக்கள் எதுவும் வைக்கல. பூக்கள் இப்போ தான் பறிச்சுட்டு வந்து நான் வச்சிட்ருக்கேன்.
இன்றைக்கி பூஜையில் சில முக்கியமான ஸ்லோகங்கள்லாம் சொல்ல போகிறேன். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை நான் ஒரு டைம் ரீட் பண்ணி காட்டுறேன். அந்த அந்த வரிகள் கொஞ்சம் வந்து தமிழில் இருக்கும், ரொம்ப ஆழமான தமிழில் இருக்கும். அதனால் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எளிதாக இருக்கிற மாதிரி நான் ஒரு டைம் வாசித்து கூட காமிச்சிட்றேன். ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா, விரைவில் திருமணம் நடக்க. அவங்க வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு இந்த ஸ்லோகத்தை படிங்க. கட்டாயமாக விரைவில் வந்து திருமணம் நடக்கும். அடுத்து வந்து அழகு பெற, இது வந்து எனக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேங்க. அதனால் நான் வந்து எனக்கு பர்சனல் யூஸுக்காக அதை படிச்சுட்ருக்கேன். அடுத்த ஸ்லோகம் தீராத நோய்கள் தீர. இதே மாதிரி தான் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டு செவ்வாய் ஹோரையில் இந்த பாடலை படிங்க. சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நாளடைவில் சீக்கிரமாக சரியாயிட்டு வரதை நீங்களே உணர முடியும். நான் வந்து எப்பயுமே படிச்சுட்டே தான் இருப்பேன். நான் இளங்குட்டிக்கு இருமல், சளி இது மாதிரி பிரச்சனை வந்தாலும் நான் வந்து உடனே இந்த பாடல் படிப்பேன். நல்லாவே எனக்கு தெரியும். நான் நம்ம வந்து நம்ம பண்ணுறத நம்ம மட்டும் தான் உணர முடியும். எல்லாருமே உணருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் உணர வச்சு நம்ப வைக்க முடியாது. நம்ம உணர்ந்ததை சொல்லலாம். உங்கள் விருப்பப்படி நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீங்களே உணர்ந்தீங்கன்னா அது தெரியும். எல்லாருக்குமே உணர்வு வந்து தனித்தனி. அதனால் நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் அதை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதனால் நான் சொல்லிக்கிறேன். ஃபோர்த்து வந்து வீடு மனை பெற. இந்த ஸ்லோகத்தை நான் எத்தனை தடவை படிச்சிருப்பேன்னு எனக்கே தெரியாதுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போட்டு மேக்ஸிமம் நான் வந்து நைட்டு தான் நான் அதிகமாக போடுவேன். ஏழு ஏழு டு எட்டு செவ்வாய் ஹோரை அந்த டைமில் நிறைய போட்டிருக்கேன். ரெண்டு நெய் விளக்கு கோயில்லையும் போய் போட்டு வந்துடுவேன். வீடு மனை பெற அண்டர்பதி குடியேற மண்டசரர் ஒரு மாற அந்த ஸ்லோகம் அதை எத்தனை தடவை கணக்கே இல்லைங்க, லட்சக்கணக்கில் படிச்சிருப்பேன். நான் கேட்டதுக்கு மேலே தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதுவும் வந்து நான் ஹோம் டூரில் கூட போட்டிருப்பேன். அதை வீடியோவும் பாருங்கள் நம்ம வீடு. அது அடுத்து வந்து இந்த நான்கள் தான். வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஸ்லோகத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் இப்போ கொடுக்க போகிற நான்கு தலைப்புகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு தலைப்பு கட்டாயமாக எனக்கு இது வேணும், இது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து ஹோரை டைமில் அந்தந்த நாளுக்குரிய ஹோரை டைமில் வந்து இந்த ஸ்லோகங்களை படிங்க, கட்டாயமாக வெற்றி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டு வாசிப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறது வேல்மாறல் படிச்சுட்ருக்கேன். வேல்மாறல் முடிச்சோன்னே போகர் ஏழாயிரம் சப்தகாண்டம் புத்தகம் படிச்சுட்ருக்கேன். இந்த சப்தகாண்டம் முழுவதும் முடிக்கும்போது மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும்னு எனக்கு தெரியுது. ஏன்னா முதல் காண்டத்திலேயே எனக்கு கிடைச்ச அனுபவம் நிறைய அந்த நிறைய மாற்றத்தை சொல்லவே முடியாதுங்க. இல்லை நிறைய ஆன்மீக புக்கு இந்த மாதிரி சம்மந்தம்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கட்டாயமாக படிங்க. நிறைய வாசிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ஸ்லோகம் தீராத நோய்கள் தீர அதற்கான ஸ்லோகம் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நான் ரீட் பண்ணுறதையும் கேளுங்க.
இருமலு ரோக முயலகன்வாத மெரிகுண நாசி விடமே நீரிழவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோட பெருவயிறீலை எரிகுல சூளை பெருவழி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் மெனநலியாத படியுணத்தாள்கள் அருள்வாயே. வரமறு கோடி எசுர்பிரதாதி மடிய அநேக இசைப்பாடி வரமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த ஸ்லோகத்தை வாசிச்சுக்கோங்க. அடுத்த ஸ்லோகம் வீடு மனை பெற, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்த ஸ்லோகம் அழகு பெற, இது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தாலுமே தேவைப்படுவோருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பண்ணிக்கோங்க. அடுத்து விரைவில் விவாகம் நடைபெற, இதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேர் இதை எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இந்த பாடலை படிங்க, கட்டாயமாக நான் நிறைவேறும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாடலை வந்து நிறைய டைம் வாசிங்க, ரீட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நன்றி.